ஹை ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க ஃப்ரெண்ட்ஸ்? நல்லா இருக்கீங்களா? அப்பளத்தை இந்த மாதிரி மாங்காவோட சேர்த்து சாப்பிட்டு பாருங்கள், செம்ம சூப்பராக இருக்கும். ஃபஸ்ட்டு மாங்காய் வந்து நல்லா கழுவிட்டு சின்ன சின்னதாக கட் பண்ணி எடுத்துக்கலாம். அப்பளத்தை வந்து நம்ம எப்பவும் பொரிக்கிற மாதிரி பொரிச்சு எடுத்துக்கலாம். அதுக்கப்புறமா நம்ம இதை எப்படி செய்யுதுன்னு சொல்லி பார்க்கலாம். ரொம்ப ஈஸியான மெத்தட் தான். நீங்கள் சும்மா உட்காந்துருக்கும் போது ஒரு டைம் பாஸ்க்காக இந்த மாதிரி செஞ்சு சாப்பிடலாம், ரொம்ப நல்லாயிருக்கும். நான் வந்து அப்பளத்தை இங்கே பொரிச்சு கொண்டு வந்துடுறேன். எப்போவும் எப்படி நம்ம பொரிப்போமோ அதே போல் எண்ணெய் போட்டு நம்ம நல்லா வந்து பொரிச்ச அப்புறமா எண்ணெயை நல்லா வந்து இந்த மாதிரி கொஞ்சம் ஆற விட்டு எடுத்துக்கலாம். இப்போ இந்த பக்கம் ஒரு வெங்காயம், கொஞ்சமாக புதினா இலை, கொஞ்சம் கொத்தமல்லி இலை, பச்சை மிளகாய் காரத்துக்கு ஏற்ப உப்பு கொஞ்சம், மிளகா வந்து கொஞ்சம் எக்ஸ்ட்ராவாக சேர்த்துக்கோங்க, ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ இது எல்லாத்தையும் ஒன்றா சேர்த்து மாங்காவோடு சேர்த்து நல்லா மிக்சியில் போட்டு ஃபைனாக அரைச்சி எடுத்துக்கலாம். கொஞ்சம் லைட்டாக கொர கொரப்பாக இருந்தால் ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ எல்லாத்தையும் சேர்த்து நான் அரைச்சி கொண்டு வந்துடுறேன். இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா ஏற்கனவே பொரிச்ச இந்த அப்பளத்தை ஒரு தட்டில் போட்டு இந்த மாதிரி பொரிச்சு கையில் வந்து இப்படி உடச்சி போட்டுக்கலாம். இப்போ ஏற்கனவே நம்ம அரைச்சி எடுத்து வச்சுருக்க இந்த மிக்சிங் மாங்காய் அரைச்சி வச்சுருக்கோம் இல்லைங்களா, அதை வந்து தேவையான அளவுக்கு சேர்த்துக்கலாம். உங்களுக்கு அதிகமாக மாங்காய் வந்து சாப்பிட்டா ரொம்ப பிடிக்கும் அப்படின்னா நீங்கள் எக்ஸ்ட்ராவாக சேர்த்துக்கலாம். ரெண்டு அப்பளத்துக்கு வந்து நான் நல்லா பெரிய ஸ்பூனில் ஒரு ஸ்பூன் அளவுக்கு சேர்க்குறேன். இதை சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி நம்ம வந்து உடனே மிக்ஸ் பண்ணி உடனே சாப்பிட்டோம்னா ரொம்ப நல்லாயிருக்கும். இது ரெண்டு விதமாக நம்ம இந்த மாதிரி பண்ணலாம். ஃபஸ்ட்டு வந்து இப்படி நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு அப்படியே அள்ளி சாப்பிடலாம், ரொம்ப நல்லாயிருக்கும். அந்த வாசனைக்கும் அந்த அப்பளத்தோட முறுப்புக்கும் நம்ம அப்பளம் போட்ட உடனே அந்த மிக்சிங் போட்டு உடனே சாப்பிட்டா நல்லா கிறிஸ்பியாக இருக்கும். கொஞ்ச நேரம் வச்சு சாப்பிட்டோம்னா நமக்கு கொஞ்சம் அந்த நசுங்கி போன மாதிரி இருக்கும் அப்பளம், அதனால் நல்லா இருக்காது. அப்பளம் வந்து நம்ம உடச்சி போட்டு அந்த டைமில் உடனே வந்து நம்ம மாங்காய் இந்த மாதிரி போட்டு கொடுத்தோம்னா பசங்களும் ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. கிறிஸ்பியாக ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். பொதுவாகவே நம்ம அரைக்கும் போதே மாங்காய் பாதி சாப்பிடுவோம் இந்த டேஸ்ட்டுக்கு. இந்த மாதிரி கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள், எல்லாருமே நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. அதோடு வந்து அப்பளத்தை உடைக்காமல் கூட முழு அப்பளத்தை இந்த மாதிரி கொஞ்சமாக வந்து எடுத்தும் நம்ம சாப்பிடலாம். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பார்த்துட்டு மறக்காமல் எப்படின்னு இருந்து சொல்லுங்கள். ரொம்ப ஈஸியான மெத்தட் தான். இதே ஒரு ஈவினிங் டைம்லேயோ ஒரு சண்டே டைமில் எல்லோரும் வீட்டில் வந்து உட்காந்துருக்கீங்க அப்படியோ இந்த மாதிரி செஞ்சு சாப்பிடலாம். ரொம்ப நம்ம நல்லாயிருக்கும், எல்லோரும் விரும்பி சாப்பிடுவாங்க, டேஸ்டியாக இருக்கும். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்தியா சாப்பிட்டு சந்தோஷமாக சேஃபாக பத்திரமா இருங்க. நன்றி, வணக்கம்.